அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் யாரையாவது விரும்புனீங்கன்னா உங்களை பார்த்த உடனே அடுத்த செகண்டே உங்களுக்கு வசியமாகி நீங்கள் சொல்கிறத எல்லாத்தையும் செய்ய வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
புத்தாண்டை முன்னிட்டு 10,000 ரூபாய் மதிப்புள்ள மாந்திரிக புத்தகம் வெறும் 1999 ரூபாய்க்கு கிடைக்கும். புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ண தெரியாதவங்க எங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இந்த பதிவு பார்க்கறதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் அண்ட் கிவ்அவேஸ் காத்துட்ருக்கு. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் உடனே வேலை செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த பதிவில் உங்களுக்கு தரப்போகிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி யாரை வேணாலும் உங்களை பார்த்த அடுத்த செகண்டே உங்களுக்கு வசியமாகிற மாதிரி பண்ண முடியும். இதுக்கு நான் சொல்கிற ப்ரொசீஜரை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 100% உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இப்போது இந்த மந்திரத்தை நீங்கள் எப்படி சித்தி பண்ணணும், எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்ற முறையை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஓம் வங் சிங் யங் வசி வசி ஸ்வாகா. இந்த மந்திரத்தில் பார்த்தீங்கன்னா டேஷ் இருக்கும். அந்த டேஷில் எதுவும் போடாமல் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மந்திரத்தை ஒரு 1008 முறை மினிமம், முடிஞ்சவங்க 10,008 முறை சொல்லலாம். நீங்கள் எவ்வளோக்கு அதிகமாக சொல்லுவீங்களோ அந்த அளவுக்கு சித்தியாகி இந்த மந்திரம் உடனே வேலை செய்யும். இந்த மாதிரி சித்தி பண்ண பிறகு நீங்கள் யாரை வசியம் பண்ணணுமோ அவங்களோட பேரை ஒரு செப்பு தகடில் எழுதுங்க. ஒரு தட்டில் விபூதி பரப்பி அவங்க பேர் எழுதுன தகட்டை அந்த விபூதி மேலே வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யாரை வசியப்படுத்தணுமோ அவங்களுடைய பேரை இந்த மந்திரத்தில் சேர்த்து படிக்கணும். ஓம் வங் சிங் யங் டேஷ் வசி வசி ஸ்வாகா. இந்த டேஷில் வந்து அவங்களோட பேரை போட்டுக்கோங்க. இது எத்தனை முறை படிக்கணும்னா வெறும் 108 முறை படித்தா போதும். அதுக்கப்புறம் இந்த விபூதியை நீங்கள் எடுத்து உங்கள் நெத்தியில் வச்சுட்டு அவங்கள போய் பார்த்தாலே போதும். அடுத்த செகண்டே உங்களுக்கு வசியமாகி நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்கு தான் செய்யணும். அப்படி இல்லைன்னா அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். எத்தனை நாளில் நீங்கள் எவ்வளோ கவுண்டிங் சொல்கிறீங்கன்றது உங்களை பொறுத்து. ஒரு நாள் 2 நாள் முழுக்க உட்காந்து சொல்ல முடிஞ்சவங்க அப்படி உட்காந்து சொல்லலாம். ஆனால் மினிமம் வந்து 1008 முறைக்கு மேலே போகணும். 10,008 லட்சத்தெட்டுலாம் போச்சுன்னா உங்களுக்கு செம்ம ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். லட்சத்தெட்டு முறைலாம் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா 108 முறை நீங்கள் சொல்ல தேவையில்லை. வெறும் 3 முறை சொன்னாலே போதும். அவங்க பேரை சேர்த்து உடனே வந்து வசியமாவாங்க. அந்த அளவு செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம் இது. இந்த மந்திரத்தை முன்னாடியே நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிரயோகம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கணவன் மனைவிக்குள்ளே சதா எப்பவுமே சண்டை வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த மந்திரத்தை பயன்படுத்தி உடனே நீங்கள் சரி பண்ணலாம். உங்களை பார்த்தாலே பேச மாட்டாங்க. வாய் அடைச்சி நீங்கள் சொல்கிறத கேட்டுக்கிட்டு கம்முன்னு இருப்பாங்க. ஒருவேளை காதலன் காதலி வந்து உங்கள் சொல் பேச்சை கேட்கல அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லை, ஒரு பிஸ்னஸ் விஷயமா நீங்கள் போகிறீங்க, யாரையோ பார்க்க போகிறீங்க, அவங்க பேரை வச்சு அவங்கள பார்த்த உடனே வசியப்படுத்த முடியும், உங்களுடைய காரியத்தை சாதிக்க முடியும். இந்த மாதிரி என்ன வேணாலும் இந்த மந்திரத்தை வச்சு நீங்கள் பண்ணலாம். ஆனால் நல்லது மட்டும் பண்ணுங்கள், கெட்டது பண்ணாதீங்க. நீங்கள் விரும்பி கேட்டதுனால இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்திங்க. நம்ம வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா புத்தாண்டை முன்னிட்டு மாந்திரிக தாந்திரிக புத்தகங்கள் மிக குறைந்த விலையில் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் பல ஆன்மீக பொருட்கள் மிக குறைஞ்ச விலையில் கிடைக்குது. இந்த ஆஃபரை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சப்போஸ் தெரியாதவங்க எங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
வரும் சனிக்கிழமை அதிரகசிய சூட்சும மாந்திரிக பயிற்சி நடைபெற உள்ளது. பயிற்சியின் விவரங்கள் அறிய பயிற்சியில் கலந்து கொள்ள முன்பதிவு செய்து வரவும். மேலும் விவரங்களுக்கு கீழ்க்கண்ட எண்ணை அழைக்கவும்.